ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு வந்து மூணு அடுக்கு குண்டு மல்லி பிளான்ட்டு தாங்க. இது பாருங்கள், செட் ஆஃப் டூன்னு சொல்லியிருக்கேன். இந்த ஒரு பிளான்ட்டு தான் வந்து உங்களுக்கு எயிட்டி ருபீஸ்ன்னு சொல்லியிருந்தேன். நல்லாவே இது வந்து இயர் எண்ட் ஆஃபர்னு கூட சொல்லிக்கலாம். நம்ம எல்லாம் கிளியர் பண்ணி எடுக்கிறோம். இங்கே பாருங்கள், இது ரெண்டு பிரான்ச்சை நான் கட் பண்ணி எடுத்து க கட்டி வச்சுருக்கிறேன். இப்போ இது வந்து மினிமம் ஃபோர் ஃபீட் பக்கமே இருக்குதுங்க. இதுதான் வந்து உங்களுக்கு செட் ஆஃப் டூ வந்து ஒன் நைன்ட்டி இன்க்ளூடிங் ஷிப்பிங் சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு கொரியருக்கு வரும்போது இந்த மேலே கோணம் இருக்குது இல்லையா, நம்ம இப்போ வந்து ப்ரூன் பண்ணி விடுவோம், அப்போ நல்லாவே தழைஞ்சிக்கும். ஸோ அது போல் கட் பண்ணி விட்டுட்டு இந்த இலையில உரி விட்டோம்னா ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக நமக்கு திரும்ப தழைஞ்சு வரும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் புதுசாக வந்த லீஃப் தான். அடுத்து உங்களுக்கு வந்து பூ பூக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இதெல்லாம் உரி விடணும். இப்போ பாருங்கள், பிளான்ட் சைஸை பார்த்துக்கோங்க. இது ரெண்டுமே ஒட்டாக தான் வந்திருக்குதுங்க. இதுதாங்க ரெண்டு பிளான்ட் சேர்ந்தது. இது பார்த்துக்கோங்க.